அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த முப்பெரும் விழாவுக்கு வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் பிரதீஷ் கண்ணன். நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வர்றேன். ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக நான் பணிபுரிந்துகிட்ருக்கிறேன். எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக்கணுன்னு எப்படி ஆர்வம் வந்தது, ஏன் கற்றுக்கிட்டேங்கிறத சொல்லிவிட்டு ஜோதிடம் சம்பந்தமாக பொதுவான சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய குருநாதர் அவர்கள் மற்றும் பரணி ஐயா அவர்கள் அனைவருமே பல ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்தை மக்களுக்கு வழங்கி நிறைய அனுபவம் இருக்கும் அவங்கள்ட்ட. அந்த அளவுக்குலாம் அனுபவம் என்கிட்ட கிடையாது. இருந்தாலும் எனக்கு தெரிந்த விஷயங்களை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதற்கு முன்னாடி இந்த ஜோதிடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த எனது ஜோதிட ஆசான் மதிப்பிற்குரிய சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஜோதிடத்தில் வருவேன் கற்றுக்குவேன் நம்பிக்கைலாம் என்கிட்ட கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஜோதிடம்லாம் நம்பவே மாட்டேன். நம்ம செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் எல்லாம் நல்லா நடக்குங்கிற ஒரு மனநிலையில் இருந்தால்தான் நான். காலேஜில் படிக்கும்போதெல்லாம் அதெல்லாம் பெரிய அளவில் ஜோதிடம் அப்படிலாம் கோயில் இதெல்லாம் நம்பிக்கை இருக்காது, ஒன்றும் செய்ய மாட்டேன். அதுக்கு அடுத்து என்ன ஆனதுன்னா, காலப்போக்கில் திருமணமாகி பையன் இப்படிலாம் வந்து ஒன்று ஒன்றா வரும்போது குடும்பங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு தான் இதெல்லாம் சரி ஏதோ ஜோதிடங்கிறது இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து வேறு ஒரு விஷயமாக யூடியூப்பில் தேடிக்கிட்டு இருந்தேன். நான் ஜோதிடம் கற்றுக்கிறதுலாம் யூடியூப்பில் பார்க்கல, வேறு ஒரு விஷயமாக நான் புல்லாங்குழல் வாசிக்கிறது எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு, பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதில் அந்த சினிமா பாடல்களுக்கு நோட்ஸ் எல்லாம் அதில் இருக்கும், அதை தேடிக்கிட்டு தான் நான் இருந்தேன். அப்போ தேடும் பொழுது அதில் ஒரு வார்த்தை இருந்தது அந்த யூடியூப் இதில், என்னென்னா மரணத்தை கூட துல்லியமாக ஜோதிடத்தில் கணிக்க முடியும்னு. அப்போ எனக்கு என்னடா இது மரணத்தெல்லாமா போய் ஜோசியத்தில் சொல்கிறாங்க, ஏன்னா கல்யாணம் எப்போ ஆகும், வேலை கிடைக்குமா, நல்லா இருப்பேனா, உடம்பு சரியில்லை எதாங்க சொல்லுவாங்க, மரணத்தெல்லாமா சொல்கிறாங்க அப்படின்னு அதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். அது யாருன்னா சாய் வித் சித்ராங்கிற அந்த இதில் நான் பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்கும்போது சேதுராமன் ஒருத்தர், அவர் வந்து ஸ்டேட் பேங்க்கில் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்பா ஜோதிடர், அவர் வந்து பிராமின், அவர் அவர் வந்து புதுக்கோட்டை, அவர் வந்து கேபி கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கிட்டயே ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்க அவங்கெல்லாம். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று ஒன்றா உள்ளே போகும்போது தான் அப்படின்னா இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அப்போ நம்ம ஜோதிடம் கற்றுக்கணுன்னு ஒரு முடிவுக்கு வந்து, சரி என்ன ஜோ ஜோதிடத்தில் நிறையா வகை இருக்குன்னு எனக்கு தெரியாது. பாரம்பரியம், கேபி, இப்போ கேபி, இப்போ கேஇ அப்படின்னு நிறையா என்னென்னமோ வந்துருச்சு. அப்போ எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஜோதிடம்னா எல்லாம் ஒன்று நான் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு அதில் நிறைய தேடும்போது தான் பாரம்பரிய ஜோதிடம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேபிங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது எனக்கு. அதை படிக்கும் பொழுது தான், அப்போ படிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி தான் தேடும்போது தான் யூடியூப் மூலியமாக தான் சதீஷ் ஐயா அவர்கள் எனக்கு பழக்கமானாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், படிக்கலாம் சார்னாங்க. எனக்கு வயசாகிடுச்சு பரவாயில்லையான்னு கேட்டேன். நாற்பத்தி அஞ்சு வயசாகிடுச்சு சார், நம்ம போய் படிக்கலாமா நல்லா அப்படின்னாலாம், யார் வேணாலும் படிக்கலாங்க, நீங்கள் ஏன் அதெல்லாம் பற்றி நினைக்கிறீங்கன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, படிப்போம் அப்படியே ஒரு நம்பிக்கையோடு படிக்க ஆரம்பித்தேன். வீட்டில் இருந்தவங்களாம் எங்கள் அம்மாலாம் திட்டினாங்க, நீ தான் படிச்சுட்ட வேலை வாத்தியார் வேலைக்கெல்லாம் போயிட்ட, ஏன்டா அதெல்லாம் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு கிடக்குற, தூங்குடா அப்படிலாம் சத்தம் போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் அதெல்லாம் காதில் வாங்கிக்கிறது கிடையாது, அப்படியே படிக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபஸ்ட்டு அடிப்படை படித்தோம். அப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா படித்து தான் அதை கற்றுக்கிட்டோம். அதில் வந்து சில விஷயங்களை நானும் அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் கரெக்டாக நடக்க ஆரம்பிச்சது. சரி நம்மளும் கற்றுக்கலாம் ஒரு ஆர்வத்தில் படிக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன். அதில் படித்ததில் வந்து ஃபஸ்ட்டு நான் ஜோதிடம் அப்படிங்கிறது என்னென்னு தெரியாமல் தான் படிக்க ஆரம்பித்தோம். ஜோதிடம்னா என்னன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தாண்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், புரியுதுங்களா? இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு பூர்வ புண்ணிய பிராப்தம் உள்ளவர்கள் மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மனித வாழ்க்கையில் உயிர்கள் தோன்றுது. அது தோன்றி இது மாதிரி நிறையா உயிர்கள் மனிதர்களாக தோன்றுறாங்க, இல்லை மற்ற விலங்குகளாக தாவரங்களாகலாம் தோன்றுறாங்க. தோன்றும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கர்ம வினைக்கு தகுந்தாப்படி ஒரு ஒரு பிறவிகள் தோன்றுது. அந்த கர்ம வினைகளுக்கு தகுந்தாப்படி அவங்களுடைய பிறவி பலன்கள் என்ன பண்ணுறாங்க, அடையிறாங்க. சில பேர் கர்ம வினை இல்லாட்டினா அவங்க பிறக்காமலே இருந்துடுறாங்க, இந்த ஆத்மாக்கள் தோன்றுறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கர்ம வினைகள் தொடர்ற வரலும் புதிய புதிதாக ஒன்று ஒன்றா தோன்றி ஒரு ஒரு உயிர்களாக தோன்றி ஒரு ஒரு நிலையாக தோன்றி அந்த கர்ம வினைக்கு தகுந்தாப்படி துக்கங்களையும் சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கிறோம். யார் இதை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து வாழ்க்கையை என்ன பண்ணுறாங்க, பக்குவமாக வாழ்கிறாங்க. தெரியாதவங்க தான் எனக்கு இது நடந்துருச்சே அது நடந்துருச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால் ஜோதிடங்கிறது தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த சுக துக்கங்கள்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி ஒம்பது நவகிரகங்கள் இருக்குதுன்னு சொல்லி அந்த நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தினால தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை பற்றி அதை அந்த ஜோதிடத்தில் சொல்லி கொடுக்கும்போது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடங்கிறது வந்து என்ன பண்ணால் வேதத்தினுடைய கண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ரிக்கு, யஜூர், சாமம், அதர்வணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேதங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கண்களாக இருக்குது. இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடங்கள்லாம் நிறையா கொண்டு வர்றாங்க. இப்போ இந்த நாலு வேதங்கள் சொன்னோம். இந்த நாலு வேதங்களுடைய உறுப்புகளாக வந்து எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஷை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சிக்ஷைனா மருத்துவம். அதுக்கடுத்து வியாக்கரணம், வியாக்கரணம்னா கல்வி பயிற்சி. அப்புறம் சந்தஸ், சந்தஸ்னா சங்கீதம். அப்புறம் நிருத்தம், நிருத்தம்னா நாட்டியம். அப்புறம் ஜோதிஷம், இதுதான் அஞ்சாவதாக வரக்கூடிய ஒரு பகுதி. அப்புறம் ஆறாவது வந்து கல்பம், கல்பம்னா அழியாத நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு கூறுகள் அடங்கியது தான் அந்த வேதங்கள், அந்த வேதத்தில் அந்த ஆறு கூறுகள் இருக்குது. இந்த ஆறு கூறுகள் அஞ்சாவதாக வரக்கூடியதான் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தை தான் என்ன சொல்கிறாங்கன்னா வேதங்களுடைய கண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா இது இது எல்லாமே இந்த நாலு வேதங்களையும் ஜோதிடங்கள் வந்து இரண்டரை கலந்துருக்குது. இந்த ஜோதிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ காலமாக இருக்குன்னா அது பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக இருக்குது. வேத காலத்தில் இருக்குது. வேத காலம்னா ராமாயணம் மகாபாரதம் நடந்த காலங்கள். இதிகாச காலம், இதிகாச காலம்னா வளையாபதி, சீவகசிந்தாமணி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம் இதெல்லாம் நடந்த காலகட்டங்களில் இருக்குது. இப்போ நவீன காலங்கள்லையும் இருக்குது. இப்போ நவீன காலங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சாஃப்ட்வேர் எல்லாம் வந்துருச்சு. சாஃப்ட்வேரில் பே பையன் பிறந்த நேரம், டேட்டு, எந்த ஒரு போட்டால் எல்லாமே வந்துடுது. சில சாஃப்ட்வேர் இல்லைங்க பலன் கூட வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நவீன காலத்தில் அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ பல்லாயிரக்கணக்கான காலங்களாக இந்த இது நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த ஜோதிடம் கூட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேர்களால் தான் போற்றி இந்த ஜோதிடம் உருவாக்கப்பட்டது. அந்த ஆசிரியர்கள் வந்து சித்தாந்தம் அப்படிங்கிற முறையில் சொல்லியிருக்கிறாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா சூரியன், அவர் வந்து சூரிய சித்தாந்தம். அப்புறம் பிதாமகர், பிதாமக சித்தாந்தம், வேதவியாசர், வியாச சித்தாந்தம் சித்தாந்தம், வசிஷ்டர், வசிஷ்ட சித்தாந்தம், அத்திரி, அத்திரி சித்தாந்தம், பராசரர், பராசர சித்தாந்தம், காஷ்யபர், காஷ்யப சித்தாந்தம், நாரதர், நாரத சித்தாந்தம், கர்க்கர், கர்க்க சித்தாந்தம், மரிசி, மரிசி சித்தாந்தம், மனு, மனு சித்தாந்தம், ஆங்கிரசர், ஆங்கிரச சித்தாந்தம், லோமசர், லோமச சித்தாந்தம், பௌலசர், பௌலச சித்தாந்தம், செவனர், செவன சித்தாந்தம், யவனர், யவன சித்தாந்தம், பிருகு, பிருகு சித்தாந்தம், சவுகர், சவுக சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினெட்டு ஆசிரியர்கள் தான் அந்த சித்தாந்தத்தின் மூலியமாக இந்த ஜோதிடத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இப்போ நம்மள்கிட்ட இருக்குதா அப்படின்னா கிடையாது. ஆனால் இருந்தாலும் இந்த சித்தாந்த அடிப்படையில் தான் ஜோதிட நூல்கள்லாம் இயற்றப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த பன்னெண்டு ராசிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்கள், அந்த நட்சத்திர மண்டலத்தின் வழியாக செல்லக்கூடிய ஒம்பது கிரகங்கள் பயணம் செய்து பார்த்தீங்களா, பயணம் செய்யும் போது ஏற்படக்கூடிய சுக துக்கங்களை வந்து கணித சாஸ்திர அடிப்படையில் கணக்கிட்டு கூறுவது தான் ஜோதிடம். அப்போ அது மாதிரி தான் இந்த ஜோதிட சாஸ்திரம் இருக்குது. இந்த ஜோதிடவியல் அப்படிங்கிறது என்னென்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம் நஷ்டங்கள் இந்த மாயை இருளில் வந்து ரொம்ப வ வருத்தப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மகான்களாலும் சித்தர்களாலும் இந்த ஒளியை வைத்து நம்மளுக்கு அருளி சொல்லக்கூடிய ஒரு தெய்வீக கலை தான் இந்த ஜோதிட கலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஜோதிட கலையை சில பேர் என்ன அதை தப்பாக நினைக்கலாம், இல்லை கிண்டல் பண்ணலாம். ஆனால் நானும் ஆரம்பத்தில் ஒரு காலம் நம்பலை. அதுக்கப்புறம் நிறையா விஷயங்களை பார்க்கும்போது தான் இதெல்லாம் பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வல்ல ஆரம்பிச்சு. அது மாதிரி பல்லாயிரம் ஆண்டுகள் தொன்மை வாய்ந்ததாக அது இருக்குது. இந்த சு ஜோதிடத்தை வந்து மூன்று பெரும்பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று இது வந்து கணித ஸ்கந்தம், அப்புறம் ஜாதக ஸ்கந்தம், சம்ஹித ஸ்கந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். இந்த கணித ஸ்கந்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சித்தாந்தம், தந்திரம், கரணம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவுகள் இருக்கும். இது வந்து சிருஷ்டி, யுகம், இஷ்ட சக ஆண்டுகள், இது முதல் இந்த காலகட்டங்கள்லாம் இது இருந்திருக்குது. இதெல்லாம் கணிதங்களால் இயற்றப்பட்டிருக்குது. அப்புறம் ஜாதக ஸ்கந்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹோரை, தாஜிகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக இருக்குது. அதில் வந்து இந்த ஹோரைங்கிறது என்னென்னா ஜாதகர் பிறந்த காலங்களில் கோள்களுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத வச்சு சொல்லக்கூடியது தான் அந்த ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தாஜிகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய காலத்தில் இன்றைக்கி என்ன கோள்கள் எங்கே போயிட்டுருக்கு, அதனால் நம்மளுக்கு என்ன பலன் நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த தாஜிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் சம்ஹிதா ஸ்கந்தம் அப்படிங்கிறது வந்து இதில் முகூர்த்தம், வாஸ்து, வருஷபணி, ஆருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு பிரிவுகளை கொண்டு தான் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இதில் வந்து தினந்தோறும் செய்யக்கூடிய வேலை, நம்முடைய கடமைகள், செய்ய வேண்டிய செயல்கள், நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து வழியை காட்டுறது, முகூர்த்தம் குறிக்கிறது, இதுக்கெல்லாம் அது பயன்படுது. அப்புறம் கோயில்கள் கட்டுறது, அரண்மனைகள், வீடுகள், சத்திரம், மடம் இதெல்லாம் கட்டுறதுக்கும், குளம் வெட்டுறதுக்கு, கிணறு வெட்டுறதுக்கு, சரியான நல்ல நேரத்தை குறிப்பிடுவதற்கும் வாஸ்து அப்படிங்கிறது பயன்படுது. அப்புறம் உலகில் நடக்கக்கூடிய நன்மைகள் நடக்குமா, இல்லை பஞ்சம் தலைவிரித்து ஆடுமா, மாதம் மாதம் மும்மாறி பொழியுமா, பொழிந்த நாடு நன்றாக வளர்ச்சி அடையுமா, இயற்கை அம்சங்களை அதாவது வானிலையை கண்டறிவதற்கு நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடியதான் வருஷபாணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முறை. அப்புறம் ஆருடம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பிரசன்னம்னு சொல்லுவோம். ஆருடம்னா ஏறி இருத்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வந்து அவர் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு வர்றாரோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத கணிச்சு சொல்லக்கூடியது தான் இந்த ஆருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஜோதிடம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த உயிரியாக இருந்தாலும் சரி, அது செய்த கர்ம வினைக்கு ஏற்ப நாலு வகை தோற்றம் இந்த உலகத்தில் ஜீவராசிகள் ஏற்படுது, ஏழு வகை பிறப்புகள் ஏற்படுகிறது. இப்போ என்ன நாலு வகை தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தாவரங்கள் விலங்குகள்லாம் தோன்றும் போது அண்ட அண்டசம் அதாவது முட்டையிலிருந்து தோன்றக்கூடியது, சுவேதசம் அதாவது வியர்வையிலிருந்து தோன்றக்கூடியது, அதுக்கப்புறம் உற்பிசம் வித்து வேர்க்கிழங்கிலிருந்து தோன்றக்கூடியது, அப்புறம் சராயுசம் கருப்பையிலிருந்து தோன்றக்கூடியது. இந்த நான்கு வழிகளில் தான் இந்த உயிர்கள் தோன்றுகிறது இந்த உலகத்தில். அது செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தோற்றம் குறிக்கப்படுகிறது. ஏழு வகை பிறப்புகள் பிறக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா தாவரம், அப்புறம் நீரில் வாழக்கூடிய விலங்கினங்கள் தாவரங்கள், அப்புறம் ஊர்வன பரப்பன விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு வகை பிறப்புகள் தான் தோன்றுகிறது. இதையெல்லாம் தோன்றி அந்தந்த விலங்குகள், அந்தந்த தாவரங்கள், அந்தந்த உயிரிகள் தனது கர்ம வினைக்கு ஏற்ப நற்பலன்களை அல்லது கெட்ட பலன்கள் எல்லாம் அனுபவித்து கடைசியில் பிறவா நிலையை அடைந்தாதான் ஒரு உயிரினுடைய வாழ்நாள் முடிவடைகிறது. இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நாம் முன்கூட்டியே அறிந்து தெரிந்து அதற்கு தகுந்தாப்படி நாம் நடந்து கொள்வதற்காக தான் ஜோதிடம்.
அந்த ஜோதிடத்தை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்கிறோமோ சம்பாதிக்கலையோ அது அடுத்தது. முதல்ல நமக்கும் நம்முடைய மனைவி, குழந்தைகள், நம்முடைய சொந்தக்காரர்கள், உற்றார் உறவினர்கள் உறவினர்களுக்கு என்ன நடக்குங்கிற முன்கூட்டியே அறிந்து அதற்கு தகுந்தாறு போன்று நாம் வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்காக தான் இந்த ஜோதிடம். அதை முதல்ல செய்யணும். அதுக்கப்புறம் நம்மளை நம்பி வர்றவர்களுக்கு அந்த பலன்களை சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்கள மேன்மையடைய செய்யலாம். அதற்காக தான் இந்த ஜோதிடம். ஜோதிடம் என்பது கிரகங்கள் இருந்தரக்கூடிய கதிர்வீச்சுக்கள், ஒளிக்கற்றைகள், அது நம்ம மீது செயல்படும் பொழுது, குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையின் மீது செயல்படும் போது என்னென்ன பலன்கள் நடக்குங்கிறத கணிக்கக்கூடிய ஒரு கணித முறை, அதுதான் ஜோதிடம் என்பது என்னுடைய அனுபவம். நான் பயின்ற புத்தகங்களில் உள்ள தெரிந்து கொண்ட செய்திகளை அடிப்படையாக வைத்து தான் உங்களிடம் பேசி கொண்டிருக்கிறேன். நான் ஒன்றும் இதில் பெரிய ஞானியோ ஏதோ எதுவும் கிடையாது. இவ்வளோ நேரம் பொறுமை காத்து என்னுடைய உரையை கேட்ட அனைவருக்கும் நன்றி. Thank you.